கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு வாரத்தின் முதல் நாள் என்று சொல்லப்படக்கூடிய திங்கக்கிழமை வந்து சந்திரன் ஆறாம் அதிபதியாகி குருவின் பார்வையில ராசியிலே இருக்கிறார். அதற்கப்புறம் செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ரெண்டு மூணு நாலு ஆகிய நான் மூன்று இடங்கள்ல இருப்பார். வாரத்தின் ஆரம்பத்துல முதல் நாள் கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கும். ஏன்னா சந்திரராகு சேர்க்க ஆறாம் அதிபதி போய் ராசியில உட்காந்துட்டு இருக்கிறாரு. அந்த கடங்காரன் திரும்ப வந்துருவானோ, இந்த கடங்காரன் திரும்ப வந்துருவானோ, அதுல பட்ட அடி இன்னும் எந்திரிக்க முடியாம திருப்பி எதனா ஒரு அடி விழுமோ என்கின்ற மாதிரியாக வாரத்தின் முதல் நாளான திங்கட்கிழமை கொஞ்சம் குழப்பமா தாங்க இருக்கும். ஏற்கனவே எட்டுல போய் செவ்வாய் உட்காந்துக்கிட்டு சனியின் பார்வையில இருக்கிறாரு. உங்க வாக்குலயே வந்து சனி உட்காந்துக்கிட்டு இருக்குன்றது தான் உண்மை. பேசுறதுல மட்டும் கொஞ்சம் பார்த்து பேசுங்க கும்பராசிக்காரர்கள். ஏன்னா ஏற்கனவே நொந்து நூலாகி போனீங்க ஒரு மூணு வருஷம். மூணு வருஷம் பட்ட அடி, ரெண்டு ரெண்டரை வருஷம் பட்ட அடி, புரட்டாதி சதயம் அவிட்டம் ஆகிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தெல்ல தெளிவாக இப்போது நினைவில் இருக்கும் என்பது உண்மைதான். ஆனா அந்த கஷ்டமெல்லாம் இனிமே வராது. இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கு கும்பராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க. ஆகவே வாக்கை, நாக்கை, சொல்லை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொண்டு மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டுங்க. புதன்கிழமையும் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வியாழக்கிழமை இந்த மூணு நாளுமே நல்ல இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. தொட்டது துலங்கும், முயற்சிகள் பலிக்கும். இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு வேலையில நிம்மதி இருக்கும், புதிய வேலை கிடைக்கும், கல்வி நல்லா இருக்கும். அம்மா அப்பா விஷயத்துல இது வரைக்கும் சப்போர்ட் இல்லாம இருந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். போன காதல் திரும்ப வரவே வராது, புதிய காதல் வரும். புதிய ஒரு திருமண அமைப்புகள் இனிமே இளைஞர்களுக்கு இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்ற ஒரு நல்ல ஐடியாக்கள் வரும். ஆனா அந்த காதல்லாம் திரும்ப வராதுங்க. ஆனா கல்யாணம் ஆனவங்க திரும்ப இணையக்கூடிய அமைப்புகள் உண்டு. திருமணம் ஆனவர்களுக்கு திரும்ப இணையக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக எல்லாவற்றிலும் ஒரு முழுமையான திருப்தியான நல்ல வாரமாகவே இந்த வாரம் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம் லேசா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட எதையும் சமாளிக்க முடியும் என்கின்ற தைரியம், தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் கும்பத்திற்கு அமைந்திருக்கிறது. எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல வாரங்க கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம்.